சுவாமியை தரிசனம் பண்ணிட்டோமானால் நம்மளுடைய பாபங்கள், முன்னோர்கள் செய்த 10 தலைமுறைகள் செய்த பாபங்களையும் இதுக்கப்புறம் வரக்கூடிய 10 தலைமுறைகள் செய்யக்கூடிய பாபங்களையும் போக்கக்கூடியவராக இருக்கார். வந்தே மகா கணபதிம் மதராரிசூனம் வாமோருசுஸ்தவனிதாம்புஜவேஷ்டிதாங்கம் வல்லீ சபூர்வஜமபிஸ்ருதமாசிருதானாம் வாணிபதிம் பிரமுக தேவகணாட்சிதாங்கிரீம். அன்பார்ந்த பக்த கோடிகளே, எல்லாம் வல்ல ஸ்ரீ அமிர்தவல்லி அம்பிகா சமேத அபிமுகேஸ்வரர் திருக்கோயில் இது கும்பகோணத்திலே மகாமக குளத்திற்கு கிழக்கு பகுதியிலே சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு வேண்டும் வரம் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த அபிமுகேஸ்வரர் அப்படின்னாக்க, அபிமுகம் அப்படின்னா கிழக்க இருந்த சுவாமி திரும்பி மேற்கு முகமாக அருள் கொடுத்ததுனால அபிமுகேஸ்வரர் அப்படின்னு பெயர் வந்தது. முன்னொரு காலத்துல கங்கா யமுனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவ நதிகள்லாம் தன்னுடைய பாபத்தை போக்குறதுக்காக இந்த கும்பகோணத்துல மகாமக குளத்துல நீராடி அவங்களோட பாவத்தை போக்கிக்கிறதுக்காக வந்தாங்க. அப்படி வரும்பொழுது இந்த மகாமக குளத்துல பக்கத்திலேயே காசி விஸ்வநாதரை பிரதிஷ்டை பண்ணி பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல தினைக்கும் மகாமக குளத்துல தீர்த்தமாடி அதுல வந்து சுவாமியை பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய பாபங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிற மாதிரி தெரியல. உடனே பிரம்மாட்ட பிரார்த்தனை பண்ணி, இது மாதிரி நாங்கள் மகாமக குளத்துல நீராடணும், எங்க பாபங்கள்லாம் போகலையே அப்படின்னு கேட்க உடனே அப்ப சுவாமி தான் சொல்றார், நாளிகேலேஸ்வரர் அப்படின்னு இருக்கக்கூடிய மகாமக குளத்துக்கு கிழக்க இருக்கக்கூடிய சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எல்லாம் சேர்ந்து 9 ஜீவநதியும் இந்த நாளிகேலேஸ்வரர் அப்படின்னு இருக்கக்கூடிய சுவாமியை பிரார்த்தனை பண்றாங்க. அவங்களுடைய பாபங்கள் போகிறதுக்காக சுவாமி மேற்கு முகமாக திரும்பி அபிமுகேஸ்வரராக மாறி அவங்களுடைய பாபங்கள் எல்லாம் போக்கியதாக இங்க வரலாற்று செய்திகள் நமக்கு சொல்லிட்டு இருக்கு. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் சுவாமி வந்து மேற்கு முகமா இருக்கிறதுனால இந்த கோயிலில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான தோற்றத்துல இருக்கும். இந்த கோயில்ல மேற்கு முகத்தை பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் இருப்பார். ஆலயத்துக்கு மேற்கு முகத்துல சண்முக சுப்பிரமணியர் அப்படின்னு கிழக்கு முகமாக இருப்பார். அதனை தொடர்ந்து நடராஜர் சன்னதி. அப்படியே பிரதட்சணமாக வந்தோம் அப்படின்னாக்க துர்க்கை அம்மன், சண்டிகேஸ்வரர், அதை சுத்தி பார்த்தீங்கன்னாக்க கிழக்கு முகமாக அர்த்தநாரீஸ்வரர். வேற எங்கேயும் கிழக்கு முகமாக உள்ள அர்த்தநாரீஸ்வரரை நம்ம பார்க்க முடியாது. இந்த ஸ்தலத்துல மட்டும்தான் கிழக்கு முகமாக அர்த்தநாரீஸ்வரர் ஆனவர் வீற்றிருக்கிறார். அதுவும் கோஷ்டத்திலேயே இருக்கார். நம்மளுடைய கணவன் மனைவிகளுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடியவராக இங்கே வீற்றிருந்து நம்ம குடும்ப ஒற்றுமைக்காக இங்கே வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஒரு என்ன விசேஷம் அப்படின்னாக்க, சுவாமிக்கு கிழக்கு பக்கத்தில் சந்திர தீர்த்தம் அப்படின்னு ஒன்று உண்டு. ஒரு கிணறு சந்திரன் மாதிரி அரைவட்ட வடிவில் இங்கே இருக்கும். அந்த தீர்த்தத்துல தான் சுவாமிக்கு அபிஷேகம் தினைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். அதை சுற்றி வந்தோம் அப்படின்னாக்க யோக தட்சிணாமூர்த்தியாக தென்முக கடவுள் இங்கே வீற்றிருக்கிறார். அந்த தட்சிணாமூர்த்தி பரிவார தெய்வங்கள்லாம் தரிசனம் பண்ணிட்ட உடனே அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து சுவாமியை வந்து நம்ம தரிசனம் பண்ணணும். சுவாமியை தரிசனம் பண்ணிட்டோமானால் நம்மளுடைய பாபங்கள் தசபூர்வாம் தசபராம் என்று சொல்லக்கூடிய நாம் முன்னோர்கள் செய்த 10 தலைமுறைகள் செய்த பாபங்களையும் இதுக்கப்புறம் வரக்கூடிய 10 தலைமுறைகள் செய்யக்கூடிய பாபங்களையும் போக்கக்கூடியவராக இருக்கார் நம்மளுடைய அபிமுகேஸ்வரர். அதுக்கு பக்கத்திலேயே அமிர்தவல்லி அம்பிகை. அமிர்தவல்லி அப்படின்னாக்க அமிர்தம் போன்று நம்மளுடைய ருணங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடியவள். அமிர்தம் அப்படின்னாலே சாகாவரத்தை தரக்கூடியது. நம்மளுடைய பெயரா இருக்கட்டும், நம்மளுடைய செல்வாக்கா இருக்கட்டும், அது சாகாம நீண்ட நெடுங்காலம் இருக்கிறதுக்கு அம்பாள் அனுகிரகம் பண்றதுனால இங்க அமிர்தவல்லி அப்படின்னு பேர். அது மட்டும் இல்லாம இங்க நவகிரகத்தை பார்த்தீங்கன்னாக்க எல்லா ஊர்லயும் நவகிரகங்கள் வந்து எல்லாம் ஒரே அளவுல இருக்கும். இங்க மட்டும் சனீஸ்வரன் கொஞ்சம் ஒசரமாக இருப்பார். சனி தோஷமாக இருக்கக்கூடிய கல்யாணம் ஆகாம இருக்கிறது, வீடு மனைகள் வாங்காம இருக்கிறது, நமக்கு வாகனங்கள் சரியான முறையில் அமையாம இருக்கிறது, எல்லாத்துக்கும் இந்த சனீஸ்வர பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டோமானால் நம்மளுடைய வண்டி வாகனங்கள் இதெல்லாம் நமக்கு நல்ல விதமாக அமையும் அப்படிங்கிறது இந்த ஆலயத்தினுடைய தனி சிறப்பு.